Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த வாரம் மேஷ ராசி அன்பர்களுக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த 3 நாட்களுமே ரொம்ப ஒரு அமோகமான நாட்களாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வந்து சேரும். கடன் தீரக்கூடிய விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழப்பங்கள் இது முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். மேஷராசி நேயர்கள் இந்த வாரம் சனிக்கிழமை ஏகாதேசி திதி என்று 11 நபர்களுக்கு அன்னதானம் செய்வதும் மற்றும் அன்றைய நாள் திருவோண நட்சத்திரமாக இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சந்தோஷத்தை தரக்கூடிய வாரம்தான். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படக்கூடியது. திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு சிறப்பை தரும். இந்த வாரத்தில் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். சஷ்டி திதியன்று திங்கட்கிழமை முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் குழந்தை இல்லாத தம்பதிகள் சஷ்டி திதியன்று முருகனை வணங்குவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த வாரம் வெளியூர் பிரயாணங்கள் மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தை தரலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல்கள் பிரயோஜனம் தரக்கூடியதாகவே அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மனக்கலக்கங்களும் மாறக்கூடும். மிதுன ராசி அன்பர்கள். இந்த வாரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இதுவரையில் நமக்கு பகையாக இருந்தவர்கள் நட்புகளை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். தாய் தந்தையிடம் இருந்து வந்த ஒரு வெறுப்பு மற்றும் தாய் தந்தையிடம் இல்லை அவர்களிடம் இருந்து வந்த ஒரு பகை மாறி இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல செய்தியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் திங்கட்கிழமை முருகன் ஆலய வழிபாடு மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலத்தில் துர்கையை வணங்குவது சிறப்பு. கடகராசி அன்பர்கள். ராசிநாதன் சந்திரன் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாகவே அமைகிறார். இந்த வாரம் திங்கட்கிழமை அன்று நீங்கள் சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் நீங்கள் நெய் தானம் செய்வதும் சிறப்பு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். கடகராசி அன்பர்கள் பணம் கொடுப்பது வாங்குவதில் இந்த வாரத்தில் கவனம் செலுத்துவதும் அக்கறையுடன் இருப்பதும் நல்லது. நீண்ட நாளாக இருந்து வந்த தூக்கமின்மை மற்றும் நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் இந்த வாரத்தில் தீரும்.
சிம்மராசி நேயர்கள், இந்த வாரம் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான வாரமாக அமைகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு மனக்கசப்புகள் மாறும். நீண்ட தூர பிரயாணங்கள் நன்மையை தரும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. இந்த வாரத்தில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை விநாயகர் ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு சூரியனின் சஞ்சாரம் ராசியில் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று உஷ்ணங்கள் அதிகரிக்கலாம். விநாயகர் ஆலயத்தில் அபிஷேகங்களும் மற்றும் சஷ்டி திதி என்று விரதம் இருப்பதும் சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறைகள் இல்லாத ஒரு வாரமாக அமைகிறது. இந்த வாரம் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு முழுமையாக நன்மையை தருவார். இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் சுக்கிரன் கேது இருப்பது கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருப்பது நல்லது. திங்கட்கிழமை அன்று பச்சரிசி தானம் செய்து பசுமாடுகளுக்கு உணவளிக்க சிறப்பு பலனை பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் தரக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்கள் தீரும். இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் நன்மையை தருவதாகவே அமையும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு சித்ரா நட்சத்திரக்காரர்கள் பெற்றோர்களிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. உங்கள் பொருட்கள் களவு போவதோ அல்லது காணாமல் போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் வேண்டும். உயர் அதிகாரிகளிடத்தின் பாராட்டுகளை பெறலாம். சனி பகவானினுடைய சஞ்சாரமும் சூரியனின் சஞ்சாரமும் சாதகமாகவே அமைகிறது இந்த வாரத்தில். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை விநாயகர் பெருமானை வணங்குவதும் மற்றும் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் இந்த வாரத்தில் கிரக தோஷங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும், பிரயாணங்கள் சிறப்படையும். வெளிநாடு சென்று வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பிற்காக எண்ணம் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு செய்திகள் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும்.
கும்பராசி நேயர்கள் இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வணங்கி சிவனுக்கு அர்ச்சனை செய்ய ஆவணி மாதத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமை சிவ தரிசனம் உங்களுக்கு நன்மையை தரும். ராசியில் சனி மற்றும் 7ஆம் இடத்தில் சூரியன், 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதனால் திருமணம் நிச்சயம் செய்தவர்கள் பரிகாரங்கள் மேற்கொண்டு திருமணம் செய்யலாம். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். பொருளாதாரம் மேன்மை அடையும். மீனராசி நேயர்கள் இந்த வாரம் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சற்று நிதானித்து யோசித்து செயல்படுவது நல்லது. பயணங்கள் உங்களுக்கு இருப்பது நல்ல ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்களும் மாறலாம். இந்த வாரத்தில் ராகு பகவானின் சஞ்சாரம் சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கும். கோர்ட் வழக்குகள் மற்றும் விசாரணைகள் இதில் நிதானமாக யோசித்து செயல்படுவது நல்லது. இந்த ராசியில் இருப்பவர்களுக்கு உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் கிடைக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.